வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களோட வாட்டர் டிவினர் டிஜிஎல் பிரபு. நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் கோபால்பட்டி அருகே செடிப்பட்டி அப்படிங்கிற கிராமத்தில் ஒரு விவசாய தோட்டத்துக்காக நிலத்தை நீரோட்டம் பார்த்துருக்கோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல பாயிண்ட் மார்க் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த எலுமிச்சம்பழம் தான் நம்ம வச்சுருக்க பாயிண்ட்டு. வண்டியும் வர சொல்லிட்டாங்க, கையோட ஓட்டி கொடுத்துட்டு போயிருங்க அப்படின்ட்டாங்க. ஒரு மூணு ஏக்கர் இருக்கும் மாந்தோப்பு. இடத்துடைய உரிமையாளர் இவர் தான். அவங்க வந்து சொந்த ஊர் வந்து மதுரை. ஆனால் அவங்க பேர் என்ன அப்படின்னா செந்தில். செந்திலுங்கிறவருக்கு நமக்கு இந்த இடத்துல பாயிண்ட் மார்க் பண்ணி கொடுத்துருக்கோம். அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை யூடியூப் சேனலை பார்த்துட்டு ஃபேஸ்புக்கில் எதோ பார்த்துட்டு பாரு. எது என்ன பார்த்தீங்க? யூடியூப்பில் பார்த்துருக்கீங்க. யூடியூப்பில் பார்த்துட்டு தான் நம்மளை கூப்பிட்டாரு. இந்த இடத்துல நம்ம பாயிண்ட் மார்க்கெட் கொடுத்துருக்கோம். டார்கெட்டு தொள்ளாயிரம் அடி. மேல் மட்டத்தில் ஒரு முந்நூறு முந்நூற்றம்பதுல ஒரு கேப் ஆகிற மாதிரி கொடுத்துருக்கோம். அறநூற்றம்பதுல ஒரு கேப்பு, எழுநூற்றம்பது எட்நூறில் ஒரு கேப் ஆகிற மாதிரி கொடுத்துருக்கோம். இரநூறு அடியில் நமக்கு மட்டை உடஞ்சி தண்ணி வெளியில் வந்துருக்கு. இரநூறு அடி. இந்த பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் மாவட்டம் கோபால்பட்டி பக்கத்தில் செடிப்பட்டி அப்படிங்கிற கிராமத்தில் செடிப்பட்டிக்கு மேலே சோனையப்பர் கோவில் பக்கத்தில் இந்த பாயிண்ட்டு இரநூறு அடியில் கேப் ஆகிருக்குது தண்ணி.